ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து, நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் ஏழு. ந தத்யாத் ஆமிஷம் ஸ்ராத்தே ந ச அத்யாத் தர்ம தத்வவித் முனி அன்னைக ஸ்யாத் பரா பிரீத்திர் யதா ந பசுஹிம்சயா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந கூடாது, தத்யாத் கொடுக்க, ஆமிஷம் மாமிசம் மீன் முட்டை போன்றவைகளை, ஸ்ராத்தே சிரார்த்த சடங்கில், ந அல்லது, ச கூட, அத்யாத் தான் உண்ணுவதும், தர்ம தத்துவவித் சமய செயல்முறைகளை பற்றி நன்கு கற்றறிந்த ஒருவன், முனி அன்னை சாதுக்களுக்குரிய நெய்யினால் சமைக்கப்பட்ட உணவுகளால், சியாத் முனி அன்னம் சியாத் இருக்க வேண்டும், பரா முதல் தரமானதாக, பிரீத்தி திருப்தியை, யதா முன்னோர்களுக்கும் பரமபுருஷருக்கும், ந இல்லை, பசுஹிம்சையா அனாவசியமான மிருகங்களை கொல்வதால். டிரான்ஸ்லேஷன். சமய கோட்பாடுகளை நன்கு அறிந்துள்ள ஒருவன் சிரார்த்த சடங்கில் மாமிசம் முட்டை மீன் போன்ற எதையுமே நிவேதனம் செய்யக்கூடாது. சத்திரியனாக இருப்பவன் கூட இத்தகைய பொருட்களை உண்ணக்கூடாது. நெய்யால் சமைக்கப்பட்ட ஏற்ற உணவு சாதுக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் பொழுது அந்த நிகழ்ச்சி முன்னோர்களையும் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரையும் திருப்திப்படுத்துகிறது. யாகம் என்ற பெயரில் மிருகங்கள் கொல்லப்படுவதில் அவர்கள் ஒருபோதும் திருப்தியடைவதில்லை. பதம் எட்டு. ந ஏதாத்ருஷக பரோ தர்மோ நிருணாம் சத்தர்மம் இச்சதாம் இன்யாசோ தண்டஸ்ய பூதேஷு மனோவாக்காய காயஜஷ்ய. வேர்ட் பை வேர்ட் மீனா இல்லை, ஏதாத்ருஷ இதை போன்ற, பர பரமமான அல்லது மேலான, தர்ம சமயம், நிருணாம் மனிதர்களின், சத் தர்மம் மேலான தர்மம், இச்சதாம் விரும்புவதால், இன்யாச விட்டுவிட்டு, தண்டஸ்ய பொறாமையில் தொல்லை விளைவிக்கும், பூதேஷு ஜீவராசிகளிடம், மன மனதிற்கும், வாக் வார்த்தைகளுக்கும், காய ஜஷ்ய உடலுக்கும் ஏற்ப, யா யாரொருவன், டிரான்ஸ்லேஷன். உயர்ந்த சமய மார்க்கத்தில் முன்னேற விரும்புபவர்கள் மனம், வாக்கு, காயம் ஆகியவற்றினால் பிற ஜீவராசிகளிடம் ஏற்படும் பொறாமையை அறவே விட்டுவிட வேண்டுமென்று அறிவுறுத்தப்படுகின்றனர். இதைக் காட்டிலும் உயர்வான சமயம் வேறில்லை. பதம் ஒன்பது. ஏகே கர்ம மயான் யக்ஞான் ஞானினோ யக்ஞவித்தமா ஆத்ம சம்யமானே அனீஹா ஜுஹ்வதி ஞான தீபிதே. One by one meaning. ஏகே சிலர், கர்மமயான் மிருகவதை முதலியவைகளின் பயனாக விளையும் யக்ஞான் யாகங்களை ஞானின ஞானிகள் யக்ஞ வித்தமா யாகத்தின் நோக்கத்தை நன்கு அறிந்துள்ளவர்கள் ஆத்ம சம்யமானே சுய கட்டுப்பாட்டினால் அநீகா பௌதிக ஆசைகள் இல்லாதவர்கள் ஜூஹ்வதி யாகம் செய்கின்றனர் ஞான தீபிதே பரிபூரண ஞானத்தை அடைந்து. டிரான்ஸ்லேஷன். யாகங்களின் நோக்கத்தையும் சமய கோட்பாடுகளையும் உண்மையாக அறிந்துள்ளவர்களும் பௌதீக ஆசையிலிருந்து விடுபட்டவர்களுமான ஆன்மீகிகள் ஆத்ம ஞானத்தின் விழிப்புணர்வின் காரணத்தால் ஆத்ம ஞானம் அல்லது பரபிரம்ம ஞானம் என்ற ஞானாக்னியில் ஆத்மாவை கட்டுப்படுத்துகின்றனர். இவர்கள் இந்த வேத கிரியைகளின் வழிமுறையை விட்டுவிடலாம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மக்கள் பொதுவாக உயர் கிரகங்களுக்கு ஏற்றம் பெறுவதற்குரிய கர்ம யோக கர்மகாண்ட கிரியைகளிலேயே அதிக ஆர்வம் கொண்டுள்ளனர். ஆனால் ஒருவன் தனது ஆத்ம ஞானத்தை விழிப்படச் செய்யும் போது விழிப்படைய செய்யும் பொழுது அவன் இவ்வாறு ஏற்றம் பெறுவதில் விருப்பமற்றவனாகி வாழ்வின் லட்சியத்தை அறியும் பொருட்டு தன்னை முழுமையாக ஞான யக்ஞத்தில் ஈடுபடுத்திக் கொள்கிறான். பிறப்பு இறப்பெனும் துன்பங்களை முழுவதுமாக நிறுத்தி பரமபதத்தை அடைவதே வாழ்வின் லட்சியமாகும். இந்த நோக்கத்திற்காக தனது அறிவை பண்படுத்துபவன் கர்ம யக்ஞத்தில் பலன் கருதும் செயல்களில் ஈடுபட்டுள்ளவனை விட உயர்ந்த படித்தரத்தில் இருப்பவனாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் ஏழு எட்டு ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.